ஓம் சரவண பவ. Sri sesha channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சந்திர தரிசனம் வருதுங்க. இந்த சந்திர தரிசனத்தப்போ சந்திரனை எப்படி வழிபடலாம் என்று தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா சூரியனும் சந்திரனும் ஒரே கோட் ஒரே நேரத்தில் வரும்போது அமாவாசை திதி வந்து வருங்க. இந்த அமாவாசை திதி முடிந்த பிறகு மூணாவது நாள் வரும் பிறை இல்லை இருக்குது இல்லைங்களா, அந்த பிறை தான் மூன்றாம் பிறைன்னு சொல்லுவாங்க. இந்த மூன்றாம் பிறை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மாலை ஆறு நாற்பதுலேருந்து ஏழு முப்பதுக்குள்ளே வருதுங்க. இந்த நேரத்தை யாரும் தவற விடாமல் சந்திரபெருமானை வழிபட்டு வந்தோம், வழிபட்டு மனசில் உள்ள வேண்டுதலை நம்ம என்ன கேட்குறோமோ அதை நம்ம சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த வேண்டுதல் வந்து நமக்கு நிறைவேறுங்க. எதனால் இந்த நாளில் நடக்கும் அப்படிங்கிற கதையை பற்றி இப்போ பார்க்கலாங்க. ஒரு கா ஒரு நாள் பார்த்தீங்க அப்படின்னா விநாயகர் பெருமானுக்கு வந்து சிவன் வந்துட்டு சில பொறுப்புகளை கொடுக்குறாரு. நீ வந்து இந்த கடமைகள்லாம் செய்ய அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது வந்து அந்த பொறுப்புகளுக்காக விநாயகர் பெருமானை ஊரை சுற்றி வரும்போது சந்திரன் வந்துட்டு விநாயகர் பெருமானை பார்க்குறாரு. பார்த்துட்டு இந்த மாதிரி என்ன இது, உன் முகமே பார்க்க வித்தியாசமாக இருக்குதே, நீ என்ன யானை முகத்தோடு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேலி பண்ணுறாருங்க. இதனால் ஆத்திரமடைந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா, நீ அழகாக இருக்கிற திமிரில் தானே நீ இந்த மாதிரி பண்ணுற, உன் ஆணவமெல்லாம் அழியட்டும்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்துட்றாரு. இந்த சாபத்தினால பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து நிலை குலைந்து அழகே இல்லாமல் போயிட்டாருங்க. இதை வந்து தாங்க முடியாத சந்திரன் வந்து ஈஸ்வரன்கிட்ட வந்து தவம் இருக்கிறாருங்க. எனக்கு என்னோட அழகு திரும்பவும் வரணும்னு சொல்லி வேண்டுறாரு. அதனால் இந்த ஈஸ்வரன் பார்த்தீங்கன்னா ஒரு பாதி நாள் வந்து பௌர்ணமியாகவும் பாதி நாள் வந்து அமாவாசையாகவும் இருக்கிற வரத்தை வந்து கொடுத்தாருங்க. அதனால் வந்து அந்த வரத்தை தவம் இருந்து பெற்ற நாள் தான் இந்த நாளுங்க. இந்த நாளை நீங்கள் வந்து தவற விடாமல் உங்கள் மனசில் உள்ள வேண்டுதலை நீங்கள் நிறைவேற்றி கேட்கும்போது கண்டிப்பாக சந்திர பகவான் உங்களுக்கு அந்த வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பாருங்க. ஓகேங்க, அந்த வேண்டுதல் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்வரனையும் பார்வதிக்கும் முன்னாடி நின்று அவங்க ஃபோட்டோ இல்லைனாலும் பரவாயில்ல மனசில் நினச்சிட்டு ஒரு சின்ன தாம்பூல தட்டில் பச்சரிசியை போட்டு அகல் விளக்கை ஏற்றி முதல்ல அவங்கள வழிபட்டுட்டு வந்து வெளியே வந்து ஆறு நாற்பதுலேருந்து ஏழு முப்பதுக்குள்ளே வந்து நீங்கள் சந்திரனை பார்த்து உங்கள் மனசில் உள்ள வேண்டுதலை நீங்கள் கேட்கணும். அப்படி நீங்கள் வேண்டி வரும்போது நீங்கள் எதை வேண்டி இருந்தாலும் வந்து அந்த சந்திர பகவான் வந்து உங்களுக்கு கொடுப்பாருங்க. அதுவும் இல்லாமல் இந்த நாளில் பார்த்தீங்கன்னா அவருக்கு துணையாக ஈஸ்வரனும் பார்வதி அம்மாவும் கூடயே இருப்பாங்க. அதனால் உங்கள் வேண்டுதல் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். இந்த நாளை யாருமே நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த நாள் மிஸ் பண்ணாமல் நீங்கள் பிறையை பார்த்து கையெடுத்து நீங்கள் வணங்கி கும்பிட்டு வரும்போது கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் நடக்கும். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன் வந்து ரொம்பவும் அழகாக இருப்பாருங்க, பிரகாசமாகவும் இருப்பார். இந்த நாளை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. நான் வேறொரு வீடியோ திரும்பவும் உங்களை பார்க்குறேன்.